Channel 5 நேயர்களுக்கு இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். இன்று நம்முடன் பிரபல ஜோதிடர் முருகு பாலமுருகன் அவர்கள் இணைஞ்சிருக்காரு. அவரிடம் இந்த வருடம் எப்படி இருக்க போது, 12 ராசிகளுக்கான ராசி பலன்களையும் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், இந்த 2025 எப்படி இருக்க போகுது?
2025 பொறுத்த வரைக்குமா, அதாவது வந்து இந்த 12 ராசிகளுக்கு பலன்கள் பார்க்கின்ற பொழுது நவ கிரகங்களை ஒட்டி தான் நம்ம பலன் சொல்றோம். நவ கிரகங்களை ஒட்டி பலன் சொல்கின்ற பொழுது பிரதான கிரகங்களுடைய சஞ்சாரங்கள் ஒவ்வொரு அமைப்புகளை வைத்து தான் பலன் சொல்றோம். ஒரு ராசியில வந்து அதிக காலம் தங்கக்கூடிய கிரகமா இருக்கிறது சனி பகவான். இந்த சனி வந்து எந்த ராசியில இருக்காரு, ஒரு குறிப்பிட்ட ராசிக்கு எந்த ஸ்தானத்துல அந்த சனி சஞ்சரிக்கிறாரு, இதெல்லாம் ஒன்று தான் ஒட்டி தான் பலன் சொல்றோம். இப்போ இந்த 2025 பொறுத்த வரைக்கும், அதாவது உலகமெங்கும் பழக்கத்தில் இருக்கக்கூடிய பஞ்சாங்கம்னு சொல்லக்கூடிய திருக்கணித பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா சனி பகவான் ஆரம்பத்தில் வந்து கும்பராசியில் இருந்தாலும் 29/3/2025க்கு பிறகு மீனராசிக்கு போய் மீனராசியில கடைசி வரைக்கும் சஞ்சரிக்கிறார். அதே மாதிரி வந்து ஆண்டுகோள் என வர்ணிக்கப்படக்கூடிய குரு பகவான் பார்த்தீங்கன்னா திருக்கணித பஞ்சாங்கப்படி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் வந்து ரிஷபராசியில சஞ்சரிச்சுட்டு 14/5/2025க்கு பிறகு மிதுன ராசியில சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். அடுத்து ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் கேது பகவான் kanni ராசியிலும் ராகு பகவான் மீன ராசியிலும் ஆண்டு தொடக்கத்துல சஞ்சரிக்குது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மே 18ஆம் தேதிக்கு பிறகு திருக்கணித பஞ்சாங்கப்படி ராகு கும்ப ராசிக்கும் கேது சிம்ம ராசிக்கும் மாறுதலாகிறது. இதுதான் வந்து இந்த ஆண்டோடைய கிரக அமைப்பு. இந்த கிரக அமைப்புல நம்ம வந்து முக்கியமா வந்து ரொம்ப கவனமா பார்க்க வேண்டியது என்னன்னா, அதாவது கிரகங்கள் வந்து பரவலா இருந்துட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது. கிரகங்கள் வந்து ஒரே இடத்துல வந்து கூட்டாக சேர்றது, கிட்டத்தட்ட வந்து ஒரு அதிக கிரகங்கள் ஒரே கட்டத்துல சேர்றது அவ்வளவு சிறப்புன்னு சொல்ல முடியாது. மே மாசம் வந்து அதாவது குறிப்பா வந்து மார்ச் 29 சனி பெயர்ச்சி ஆகின்ற பொழுது சனி பெயர்ச்சி ஆகி மீன ராசிக்கு போய் மீன ராசியில வந்து ராகு சேர்க்கையோட சஞ்சரிக்கிறார். ராகு சேர்க்கை பெற்று சனி சஞ்சரிக்கிறது. அங்கேயே கிட்டத்தட்ட வந்து இன்னொரு 3-4 கிரகங்கள் வருது. செவ்வாய், குரு, கேதுவை தவிர மீதி எல்லா கிரகமே 6 கிரக சேர்க்கை வந்து உங்களுக்கு வந்து மீன ராசியில வந்து மார்ச் 29, 30, 31 அங்கே அந்த நாளில் வந்து ஏற்படுது. அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மே வந்து ஏப்ரல் ஃபர்ஸ்ட் வீக் வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரே இடத்துல 5 கிரகங்கள் சேருது.
அது மட்டும் இல்லாம பார்த்தீங்கன்றால் சனி ராகு ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா 29/3/2025 18/5/2025 வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து ஒரு குறிப்பா வந்து ஒரு 1.5 மாச காலங்கள், 1.5 மாசம் சொல்றதோட ஒரு 50 நாள் கிட்ட ரெண்டு பேரும் சேர்ந்து மீனராசியில சஞ்சரிக்கிறாங்க. இந்த மாதிரி சனி ராகு ரெண்டு பேரும் ஒரே கட்டத்துல போய் சேர்றது, அதுவும் ஜலராசியில போய் சேர்றது வந்து ஒரு சில இயற்கை சீற்றங்கள், ஒரு தேவையில்லாத ஒரு நெருக்கடிகள், ஒரு பொருளாதார நெருக்கடிகள்லாம் கூட ஏற்படுறதுக்கான ஒரு சாத்தியக்கூறுகள் உண்டு. 2020 வந்து ஒரே இடத்துல கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து 6 கிரகங்கள் சேரும்போது தான் வந்து நாட்டில் வந்து கொரோனான்ற ஒரு பாதிப்பு வந்துச்சு. அதே மாதிரி வந்து இந்த வருஷத்துல வந்து கிட்டத்தட்ட வந்து உங்களுக்கு வந்து 6 கிரகங்கள், குறிப்பாக ஒரு 5 கிரகங்கள் வந்து மீன ராசியில சேருது. இந்த மீன ராசியில வந்து 5 கிரகங்கள் வந்து உங்களுக்கு வந்து இந்த ஏப்ரல் மாதம் மார்ச் 29 ஏப்ரல் 15 வரைக்கும், அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மே 18 வரைக்கும் ராகுவும் சனியும் ஒரே கட்டத்தில் சேர்ந்துருக்கிற காரணத்தினால அந்த நேரத்தில் வந்து மக்கள் அதிக நபர்கள் ஒரே இடத்துல கூடுறதை தவிர்க்கிறது போன்ற விஷயங்கள்ல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். கடல் சார்ந்த பகுதியில சில இயற்கை சீற்றங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அடுத்து பார்த்தீங்கன்றால் உங்களுக்கு வந்து ஜனங்க வந்து அதிக இடத்துல ஒரே இடத்துல கூடுற இடத்துல இருக்கிற போதும் வந்து விமான சம்பந்தப்பட்ட விஷயங்கள், கடல் சார்ந்த பகுதிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய நேரமாகும். அந்த நேரத்தில் வந்து ஒரு ஒரு முக்கியமான ஆட்களுக்கு ஏதாவது ஹெல்த் ட்ரபிள் மாதிரி இந்த மாதிரிலாம் வர்றதுக்கான வாய்ப்புகள். அடுத்து வந்து மக்களுக்கே பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஒரு டிப்ரெஷனை சந்திக்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. நான் நெகட்டிவாக சொல்லணுன்றக்காக சொல்லலை, ஒரே இடத்துல 4-5 கிரகங்கள் சேருதுன்ற காரணத்தால் சொன்னேன். இது வந்து 2025ஆம் ஆண்டுக்கான ஒரு பொது பலன்கள். அந்த ராகு கேது பயிற்சி ஏற்பட்டு போச்சுன்னா மே 18க்கு பிறகு ராகு கேது பயிற்சி ஏற்பட்டுடுச்சுன்னா அப்புறம் வந்து ஓரளவுக்கு வந்து ராகு கும்பத்துக்கு வந்துடுவார், மீனத்துல குரு சனி இருப்பார். அப்போ வந்து ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இந்த 50 நாட்கள் தான் கொஞ்சம் காம்ப்ளிகேட்டடான நேரம். அந்த 50 நாட்கள் வந்து ரொம்ப எல்லாருமே ரொம்ப ஒரு கவனமாக இருக்க வேண்டிய நேரம்னு சொல்லலாம்.
உங்களோட பொன்னான நேரத்தை எங்களுக்காக ஒதுக்கி தெளிவா விவரிச்சிருக்கீங்க சார், ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றிம்மா. இந்த ஒரு நல்ல ஒரு அரிய வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த Channel 5 முதலாளிக்கு எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல தருணத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.